பேக் மக்களே, நான் உங்களின் MHI. இப்போது Myv3ads ஆப்பில் பேக்ரவுண்ட் அப்டேட் போய்கிட்டு அதனால் ஆப் சரியாக ஒர்க் ஆகலை. இதை வச்சு பல யூடியூபர்ஸ் ஆப்பை வந்து முடக்கிடுச்சு, ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, கம்பெனி ஓடி போயிட்டாங்க, பேமெண்ட் போட நிறுத்திட்டாங்க, ஆப்பும் ஒர்க் ஆகலை, ஓடிட்டாங்க அப்படின்ட்டு உருட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க அந்த பொய்யை பிரச்சாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் பயணிச்சுட்ருக்க நாம் உண்மையை சொன்னால் எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு இந்த தகவலை நான் பரிமாறுறேன். இப்போ என்னென்ன பிரச்சனை ஆப்பில் இருக்குது, எந்தெந்த பிரச்சனை நீங்கள் எதிர்கொள்வீங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு ப்ராப்ளம், ஆப் நீங்கள் நெட்வொர்க் எல்லாம் கரெக்டாக வச்சு லாகின் பண்ணாலும் உங்களுடைய யூசர் நேம், பேர் எதுவுமே காட்டாது. இந்த ப்ராப்ளத்தை நீங்கள் சந்திச்சிட்ருப்பீங்க, சரிங்களா? இது முதல் ப்ராப்ளம். செகண்ட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அட்வர்டைஸ்மெண்ட் பேஜ் வராது, ரொம்ப நேரம் வரத்துக்கு அல்லது வராமலும் கூட இருக்கும். இது ரெண்டாவது ப்ராப்ளம். மூணாவது ப்ராப்ளம் என்னென்னா, அட்வர்டைஸ்மெண்ட் பேஜை ஓப்பன் ஆகி ஆட்ஸ் வந்தாலும் உங்களுடைய சீலிங் லிமிட்டு 1500, 600, 800 எதுவாக இருந்தாலும் இடையிலேயே சில சமயம் டுடே ஏர்னிங் அமௌண்ட் ரீச் அப்படின்ட்டு சீலிங் லிமிட் கம்ப்ளீட் ஆகாமலே வரும், சரிங்களா? இந்த பிரச்சனையும் போய்கொண்டு இருக்குது. அப்புறம் உங்களுடைய டவுன்லைன் மெம்பர்ஸில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸுக்கு கீழே உள்ளவங்களை உங்களால் பார்க்க முடியாது. ஆட் யூசர் அந்த ஜீனாலஜி ட்ரீவில் போய் பார்க்க முடியாது. அந்த இஷ்யூஸும் இருக்குது. முக்கியமான இஷ்யூஸ் என்னென்னா, இந்த மாதிரி ரீச்சுட்டு வந்தப்பறம் நீங்கள் வெளியே வருவீங்க, வந்துட்டு அந்த பார்த்த அமௌண்ட்டை சேவ் பண்ணலான்னு சேவ் my earnings கொடுத்தா could not server அப்படின்னு வரும், ட்ரை அகைன் அப்படின்ட்டு வரும். உங்களால் சேவ் பண்ண முடியாது நீங்கள் பார்த்த அமௌண்ட்டையும். இது மாதிரி ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது. இதனுடைய காரணம் என்னென்னா, ஆப்பை வந்து பேக்ரவுண்டில் அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க KYC verification அந்த ஆப்ஷன் ஆப்பில் கொண்டு வரதுக்காக, சரிங்களா? அதில் குறிப்பாக கம்பெனி சைடில் இருந்த அஃபீஷியல் நமக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, KYC வெரிஃபிகேஷனுக்கு PAN card and Aadhaar card must, அது ரெண்டையும் நீங்கள் லிங்க் பண்ணி வச்சுருக்கணுன்ற தகவலையும் பகிர்ந்திருக்காங்க. அதனால் அதை லிங்க் பண்ணாதவங்க லிங்க் பண்ணி வச்சுருங்க. இது மாதிரி பிரச்சனைகள் நம்முடைய ஆப்பில் வர்றது இயல்பு தான். இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்ட்டு எல்லாருடைய கேள்வியாக இருக்கும். 1 மணி நேரம் அல்லது 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் ஆப்பில் போய் உங்களுடைய வேலையை முடிக்க முடியுதான்னு பாருங்கள். முடிக்க முடிஞ்சிருச்சுன்னா தாராளமாக அதை முடிச்சிங்க. அப்படி உங்களால் முடியலை அப்படின்னா நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. இன்றைக்கி ஃபுல்லாகவே ஆப் கம்ப்ளீட்டாகவே ஒர்க் ஆகலை அப்படின்னா MD sir நாளை அல்லது நாளை மறுநாள் அதற்கான சொல்யூஷன் உங்களுடைய வருமானம் உங்களுடைய வேலெட்டில் ஏற்றி விட்ருவாங்கன்றதை பற்றி தீர்வை சொல்லுவார். இது மாதிரி ஒரு முறை இல்லை பல முறை ஏற்றி விட்டுருக்காங்க. அல்லது ஒரே கேப்சாவில் வர மாதிரி கூட இன்றைக்கே கூட செட் பண்ணி கொடுத்துருக்காங்க, கொடுத்துருவாங்க. இது மாதிரி நிறைய தடவை செஞ்சுருக்காங்க. ஸோ எந்த விதத்திலும் நீங்கள் பதட்டம் இல்லாமல் பயம் இல்லாமல் பயணிக்கலாம். நம்முடைய நிறுவனத்தை பொறுத்தவரை மட்டில் இன்னும் சில பேர் கேட்குறாங்க, வர சாட்டர்டே வந்து அமௌண்ட்டு ரிக்வஸ்ட் கொடுத்தா வருமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வராது. உங்களுக்கு மொதல் அமௌண்ட்டு ரிக்வஸ்ட் கொடுக்க முடியாது. சப்போஸ் நீங்கள் கொடுத்தாலும் வராது. கை சிம்பிள் அந்த க்ரீன் கலர் காட்டுவதற்கு பதிலாக ரெட் கலரில் காட்டும், ஃபெயில்ட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு 1 மந்த்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ரிக்வஸ்ட் கொடுக்குற ஆப்ஷனே ஓப்பன் ஆகும். அப்புறம் 10,000 ரூபா கீழே தான் இருக்குது, நாங்கள்லாம் ரிக்வஸ்ட் கொடுத்தா வருமானு சில பேர் கேட்டுட்ருக்காங்க. அந்த அமௌண்ட்டும் உங்களுக்கு இப்போதைக்கு எந்த பேமெண்ட்டுமே கம்பெனி சைட்லேருந்து வராது. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எம்டி சாரு இந்த PAN card, Aadhaar card, KYC வெரிஃபிகேஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு டேட்டில் வெகு விரைவில் நம்முடைய பேஅவுட் சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணிடுவாங்க. நம்ம எல்லாம் மொத்தமாக சேர்த்து வச்சு நம்முடைய வருமானத்தை எடுத்துக்கலாம். யாரும் எந்தவித பயமும் இல்லாமல் உங்களுடைய பயணத்தை தொடருங்கள். Myv3உடைய உண்மைத்தன்மை பற்றியும் மற்ற எந்த விதமான உண்மையாக இருந்தாலும் நம்முடைய இந்த சேனலில் உடனுக்குடன் தெரிவிக்கப்படும். நம்முடன் இணைந்திருங்கள். இப்படிக்கு உங்களின் நான் MHI. நன்றிகள்.